கசீரத்தம் பிஇத்னில்லா. சின்னஞ்சிறு கூட்டங்களான இந்த சஹாபாக்கள் பெண்ணும் பெரிய எதிரிகளை எதிர்த்து அல்லாஹுவின் உதவி கொண்டு வெற்றி பெற்றார்கள் என்பதனை அல் குர்ஆனில் அல்லாஹ் பறைசாற்றுகிறான். ஆக அருமையானவர்களே, அந்த சஹாபாக்களினுடைய வாழ்வை, வாக்கை, வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அவர்களினுடைய தியாகங்களை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த சஹாபாக்களினுடைய பெயர்கள் உச்சரிக்கப்பட்டால் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற நாம் உளமாற சொல்ல வேண்டும். அந்த சஹாபாக்கள் அவ்வளவு மகத்துவத்திற்கும் மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்கள். இந்த சஹாபாக்களை பற்றி ஒரு கவிதையை கூறி நான் நிறைவு செய்கிறேன். தித்திக்கும் தீன் இஸ்லாம் வரலாறெல்லாம் தியாகத்தின் பக்கங்கள், தித்திக்கும் தீன் இஸ்லாம் வரலாறெல்லாம் தியாகத்தின் பக்கங்கள், சீரிப்பாயும் கத்திக்கும் மஞ்சாத வீரமங்கே கால்பதித்துக் கொண்டிருக்கும் காஃபிர் செய்த உத்தியெல்லாம் வீழ்த்தடிக்கப்பட்டு அங்கே உண்மை தீன் நிலைநாட்டப்பட்டிருக்கும் உத்தமராம் நாயகத்தின் சஹாபாக்கள் ஒவ்வொருவரின் சரிதமும் கண்ணீராகும். இத்தரையில் தீன்பூக்க எழுந்திட்ட ஈட்டிகளே, இத்தரையில் தீன்பூக்க எழுந்திட்ட ஈட்டிகளே, ஈமானில் சீமானாய் இனிக்கின்ற ஊற்றுகளே, வித்துகளே, முத்துகளே, விலைமதியா செல்வங்களே, வீரமோடு போர்க்களத்தில் வீழ்ந்திறந்த வெள்ளங்களே, எத்திசையும் புகழ்மணக்கும் இஸ்லாத்தின் ஏணிகளே, இன்றெந்தன் கவிகளுக்கும் எழுகின்ற ராகங்களே. அன்று பாலைவனச் சீமையிலே பசுமைத்தீன் புரட்சிக்கு சாலைகளாய் ஆனீர்கள், சாமரங்கள் ஆனீர்கள், சோலை நிழலுங்கள் தூயபணி புரியாமல், சோலை நிழலுங்கள் தூயபணி புரியாமல் பாலை மணத்தால் உம்மை பதைபதைக்க இம்சித்தார். அனல் வீசும் மணற்பாலை அடிபட்டோர் எத்துணை பேர், அம்பீட்டி வாட்களுக்கு ஆளானோர் எத்துணை பேர், தலைவேறு உடல் வேறாய் தகர்ந்தோர்கள் எத்துணை பேர், தம்பெற்றோர் கண்முன்னால் தானிறந்தோர் எத்துணை பேர், காலிரண்டை ஒட்டகையின் காலிலதை கட்டி போட்டு மாபாப கொடுமையினால் மரணித்தோர் எத்துணை பேர், எல்லாமே பல்லாயிரம் பேர். தீன்சோலை கண்மணிகள் தியாகத்தின் மான்மியத்தை நான் கூற முடியுமோ? தீன்சோலை கண்மணிகள் தியாகத்தின் மான்மியத்தை நான் கூற முடியுமோ? நானிலமும் தாங்குமோ? அன்னோர் வரலாறை எண்ணி பார்க்கிறேன், கண்ணில் பொங்கும் நீர் கல்லல்ல கல்பெல்லாம் பாய்கிறது, கவிதை தாவிதையும் கண்ணீர் நனைக்கிறது, மண்ணில் சாய்ந்திட்ட தீபங்கள் தெரிகிறது, மரணம் அபகரித்த மாமணிகள் புரிகிறது, இன்றும் மலர்குரல்கள் எம் காதில் ஒலிக்கிறது, இதயத்தின் திசையெல்லாம் தியாகத்தி தெரிக்கிறது. காலத்தால் வாழ்ந்த அந்த காருண்ய சீலர்கள் காலக்கணிகளுங்கள் சேவை திறன் வாழ்க, ஹக்கன் இறையென்பால் சுவனச் சீர்காண்க, என்பதை தவிர என்னால் உங்களின் தியாகத்தை என்னவென்று சொல்ல முடியும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.